அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். ராமன் குற்றம் செய்தான் என்று கூறினால் அதை நான் நம்ப மாட்டேன் என பரதன் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. நம்பவில்லை இதை யானும் நம்ப ஒரு மடையன் இல்லை, செம்மை நெஞ்சம் மேல் குற்ற சிறுமை சொல்ல இடமும் இல்லை, அம்பதுவும் தவறாதன் அண்ணனும் வீண் இடர் செய்யான், வம்பரவர் பிழையாலே வந்ததுண்மை சுடும் தீயோ. இதுவே எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நம்பவில்லை இதையானும் நம்ப ஒரு மடையன் இல்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் மேல் இவ்வாறெல்லாம் குற்றச்சாட்டுகள் வந்திருக்குமாயின் அதை நான் நம்ப மாட்டேன். ஏனென்றால் ராமன் இவ்வாறெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லத்தக்க அளவில் குற்றம் விளைவிப்பவன் அல்ல. செம்மை நெஞ்சம் மேல் குற்ற சிறுமை சொல்ல இடமும் இல்லை. அவனுடைய நெஞ்சமானது செம்மை என்னும் பண்படுத்தப்பட்ட நெஞ்சம், மிகவும் பண்பட்ட நெஞ்சம். அந்த பண்பட்ட நெஞ்சம் இவ்வாறான குற்ற செயல்கள் எதையும் செய்யாது. எனவே அத்தகைய பண்படுத்தப்பட்ட நெஞ்சம் கொண்டவனாகிய பண்பட்ட நெஞ்சம் கொண்டவனாகிய ராமன் மேல் இவ்வாறெல்லாம் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவனை சிறுமைப்படுத்துவதற்கு இடமே இல்லை. அம்பதுவும் தவறாதன் அண்ணனும் வீண் இடர் செய்யான். என்னுடைய அண்ணனாகிய ராமன் எய்யக்கூடிய பாணங்கள் இலக்கினை தவறாமல் சென்றடையும், அது உறுதி. அதை போலவே என் அண்ணனும் பிறருக்கு வீணான துன்பங்கள் இடர்கள் எதையும் உறுதியாகவே செய்ய மாட்டான். வம்பர் அவர் பிழையாலே வந்ததுண்மை சுடும் தீயோ. எனவே ஏதோ வம்பர் என்னும் தீயவர் செய்த தீய செயல்களால், அவர்கள் செய்த சதி செயல்களால் உண்மையை சுட்டு எரித்து அழிக்கக்கூடிய தீமை என்னும் தீங்கு குற்றச்சாட்டாக என் அண்ணன் மேல் பாய்ந்திருக்குமோ என்று நான் எண்ணுகிறேன் என்றான் பரதன். இதுவே எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.